ஆதி திராவிடர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டா இடத்தை வழங்கியவர்களுக்கே ஒப்படைக்க வலியுறுத்தி 2ஆம் தேதி மதியம் 1 மணி அளவில் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த 1985ம் ஆண்டு ஆதி திராவிடர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டாவை வழங்கியவர்களுக்கு உரிய இடத்தை ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தி தேனி கலெக்டர் அலுவலகம் முன் உத்தமபாளையத்தைச் சேர்ந்த அபுதாஹிர் என்பவரது தலைமையில் ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங்கிடம் இவர்களது கோரிக்கையை மனுவாகவும் வழங்கினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பட்டா வழங்கப்பட்டவர்களுக்கே உரிய இடத்தை ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.